அன்பான வாடிக்கையாளர்களே, KOLATHUR KADAPA ROAD மிக மிக அருகில் சூப்பர் இடம் விற்பனை. 24 அடி ரோடு, West Facing. இடத்தின் அகலம் 27 அடி அகலம், 18 அடி நீளம், 500 ஸ்கொயர் ஃபீட். சூப்பர் பங்களா அருகில் சூப்பர் இடம் விற்பனை. கடை கட்டுவலாம். இந்த இடத்தில் மளிகை கடை இல்லை. கடை மற்றும் வீடு கட்டக்கூடிய சூப்பர் இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது KOLATHUR KADAPA ROAD, வானத்தின் வாசல் சர்ச் பின்புறம் உள்ள நகரில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோட்டில் உள்ள வீடுங்களை பாருங்கள். அருகில் உள்ள வீடு 3 மாடி பில்டிங், வந்து ஒயிட் பில்டிங். சுற்றியுள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோடு, மழைநீர் வடிகால் அமைக்கப்பட்டு விட்டது. இந்த இடம் வாடிக்கையாளர்களே, இந்த இடம் 27 அடி அகலம். வாடிக்கையாளர்களே, இவ்வளோ அதிகமாக கிடைப்பது இது 27 அடி அகலம், 18 அடி நீளம் மட்டுமே. இங்கிருந்து இந்த கல் வரை 27 அடி நீளம், 18 அடி நீளம், 500 ஸ்கொயர் ஃபீட் மட்டுமே. சூப்பரான அளவு. அருகில் பாருங்கள், சூப்பர் ஹவுஸ். இந்த சூப்பர் பங்களா அருகில் சூப்பர் இடம். 24 அடி ரோடு, West Facing, ஆன்லைன் பட்டா. கடை கட்டலாம், கடை மற்றும் வீடு கட்டலாம். இவ்வளோ ஃப்ரண்டேஜ் இருப்பதனால் இந்த இடத்துல மளிகை கடை கிடையாது. மளிகை கடை மற்றும் வீடு கட்டி கொள்ளலாம். அந்த அளவுக்கு அருமையான சைஸ், சூப்பரான இடம். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த இடத்தில் 3 கார்னர் வீடுகள் கட்டி கொண்டிருக்கிறார்கள் அடுத்தடுத்து.
மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அந்த இடத்தில் வீடு கட்டினால் இந்த மாதிரி வரும். இதுவும் அதே சைஸ் தான், ஓரளவுக்கு இந்த மாதிரி வரும். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.